ஞானகுரு அவர்கள் அடிக்கடி தம்முடைய உபதேச கருத்துக்களை பற்றிய விளக்க உரையை கொடுக்கப்படும் பொழுது உங்களுக்குள் ஆழமாக பதிவு செய்கின்றேன், உங்களிடம் பேரோ புகழோ வாங்குவதற்கல்ல என்பதையும் தெரியப்படுத்தியுள்ளார்கள். ஆக உபதேச கருத்துக்கள் நன்றாக இருக்கின்றது, உபதேசம் நன்றாக இருக்கிறது என்று வெறுமன சொல்லிவிட்டு நீங்கள் போய்விடாதீர்கள் என்று சொல்லுகின்றார். என்றால் அதற்குள் இருக்கக்கூடிய கருத்துக்கள், மூலக்கூறுகள், அதில் இருக்கக்கூடிய நுண்ணிய உணர்வுகள், அதை நாம் பெறுதல் வேண்டும், அதை நமக்குள் வளர்த்தல் வேண்டும். அதுதான் முக்கியம். அகஸ்தியன் உடலிலே உருவான விண்ணுலக ஆற்றல் வானியல், புவியியல், உயிரியல் அடிப்படையில் அவன் வளர்த்து கொண்ட மெய் உணர்வுகள் அது எல்லாமே தன் இன மக்கள் அறிந்து கொள்வதற்காகத்தான் அவன் வெளிப்படுத்தினான். அந்த வெளிப்படுத்திய உணர்வுகள் அனைத்தையுமே இந்த சூரியனுடைய காந்த சக்தியால் கவரப்பட்டு அலைகளாக நமக்கு முன் பரவி வைத்துள்ளது, நமக்கு முன் உள்ளது. ஏனால் நாமெல்லாம் அதை பெற வேண்டும் என்றுதான் அவன் அதை வெளிப்படுத்தி இருக்கின்றான். அகஸ்தியனை பின்தொடர்ந்து வந்தோர் நுகர்ந்தவர்கள் அதை அறிய முடியும், நாமும் அதை நுகர முடியும். ஆக யாரெல்லாம் அதை நுகர்கின்றார்களோ அவர்கள் அனைவருமே அந்த விண்ணுலக ஆற்றலை அறியும் தன்மைக்கு வருகின்றார்கள். என்றால் அதன் வழியிலே தான் குருநாதரும் பிரபஞ்சத்தின் ஆற்றலை அவர் அறிந்தார், தனக்குள் பெற்றார், தனக்குள் பெற்றதை எம்மையும் பெறச் செய்தார் என்று குரு சொல்லுகின்றார். சந்தர்ப்பத்தால் தான் அவரை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்பட்டது எனக்கு. தான் பெற்ற அந்த விண்ணுலக ஆற்றல் ஒவ்வொன்றையும் குரு ஞானவித்தாக எனக்குள் பதிவு செய்தார். பதிந்ததை நான் நினைவு கொண்டு அதை பெற வேண்டும் என்று இயக்கத்தையும் தூண்டுகின்றார். அவர் சொன்ன முறைப்படி விண்ணிலே என் நினைவை செலுத்தப்படும் பொழுது அவர் கண்ட உண்மைகளை நானும் காண முடிந்தது. குருவின் தொடர்பு கொண்டு அந்த அறியும் ஆற்றலை நானும் பெற முடிகின்றது. அகஸ்தியன் உணர்வை என்னாலும் நுகர முடிகின்றது. அதன் வழி உலகம் எப்படி உருவானது என்ற நிலையை என்னால் அறிய முடிந்தது என்று குரு உணர்த்துகின்றார். ஆக அதிலே விளைந்த சக்தி வாய்ந்த உணர்வுகளை நீங்கள் எல்லோரும் பெற வேண்டும் என்றுதான் இங்கே உபதேச வாயிலாக வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றேன். இந்த உபதேச கருத்துக்களை நீங்கள் கேட்கப்படும் பொழுது செவி வழி இந்த உணர்ச்சிகள் தூண்டப்படுகின்றது. உங்கள் கண் பார்வையில் அதை நுகரும் ஈர்ப்பாக கொண்டு வருகின்றேன். நுகரப்படும் பொழுது உயிருடன் ஒன்றி உணர்வின் நிலையை உங்களுக்குள் பரப்பச் செய்து உங்கள் உடலில் ஊழ் விதை என்ற வித்தாக விதைக்கும் தன்மைக்கு இதையெல்லாம் பக்குவப்படுத்துகின்றேன். அது அந்த உணர்வுகளிலிருந்து அருள்ஞானி கண்ட உணர்வை நீங்கள் வளர்க்க முடியும். என்னால் மாமகர்ஷி ஈஸ்வராய குரு எனக்கு எவ்வாறு செய்தாரோ அதன் வழிதான் உங்களுக்கும் இதையெல்லாம் கிடைக்கச் செய்கின்றேன். பிரபஞ்சத்தின் இயக்கத்தை அகஸ்தியன் கண்டதை நீங்களும் நேரடியாக காண முடியும். பேரண்டத்தின் நிலைகளை உணரவும் முடியும்.
உங்களுக்குள் உருப்பெறும் இந்த உணர்வின் தன்மை கொண்டு உங்களை தன்னைத்தான் அறிதல் உங்களை நீங்களும் உணர முடியும். என்றால் மனிதனான பின் கார்த்திகேயா எல்லாவற்றையும் அறியும் ஆற்றல் பெற்றவன் தான் மனிதன். உருவாக்க தெரிந்து கொண்டவன் மனிதன். அதைத்தான் பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன் என்று சொல்வது. இதெல்லாம் காவியங்கள் நமக்கு தெளிவாக்கியுள்ளது. அந்த அருஞானி கண்ட, அகஸ்தியன் கண்ட, மாமகர்ஷி ஈஸ்வராய குருவர் கண்ட அனைத்தையுமே நீங்கள் அறிய வேண்டும் என்ற நிலைக்கே இதை உபதேசிக்கின்றேன். அருஞானி அகஸ்தியன் பெற்ற பேருண்மைகள் உங்களுக்குள் வளர வளர மனித இச்சையின் ஆசையில் உருவாகும் நிலையை அது அடக்குகின்றது. உங்களை அறியாது வரும் இருள் சூழும் நிலைகளை அடக்குகின்றது. தீமை விளைவிக்கும் நிலையை அது அடக்குகின்றது. அதற்குத்தான் இந்த உபதேசம். ஆக மெய்ஞானிகளின் அருள் உணர்வுகளை நீங்கள் இந்த உபதேச வாயிலாக கேட்கப்படும் பொழுது அதே உணர்வின் உணர்ச்சிகளை தூண்டப்பட்டு அதனை அறிவாக நீங்கள் நுகரும் தன்மை வருகின்றது. அதன் வழி நீங்கள் நினைவை செலுத்தினால் சகலத்தையும் அறியும் ஆற்றலும் நுகரும் ஆற்றலும் பெறுகின்றீர்கள். ஆனால் வெறுமனை இதையெல்லாம் கேட்டுவிட்டு சாமி நன்றாக சொல்லுகின்றார், உபதேசம் நன்றாக இருக்கிறது என்று மறந்துவிட்டால் மெய்ப்பொருள் காணும் திறனை இழந்து விடுகின்றீர்கள். யாம் சொல்லும் இந்த இணக்கத்தின் உணர்வின் தன்மையை கூர்மையாக கவனித்து அதை பெற வேண்டும் என்று எந்த ஏக்க உணர்வுடன் பதிவு செய்கின்றீர்களோ நினைவின் ஆற்றல் வருகின்றது. அகஸ்தியன் வெளிப்படுத்திய உணர்வுகளை நீங்கள் நுகர முடியும். அதன் வழி கொண்ட தீமைகளை அகற்றும் திறனை பெறுகின்றீர்கள். சொல்வது அர்த்தமாகிறதல்லவா என்று குரு இதிலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.